Welcome to channel Employment Job Tamil வேலை வாய்ப்புகள். இந்த YouTube channel full and full job detail, job opening, வேலை தொடர்பாக இன்ஃபர்மேஷன், வேலை தொடர்பு மட்டும் தான் பார்த்துருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு பிஇ ஓப்பனிங் தான் பார்க்க போகிறோம். Mechanical, ட்ரிபிள் ECE, E&I எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணலாம். இது ஒரு இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி. இது இன்டர்ன்ஷிப் ப்ளஸ் ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறாங்க. ஆஃப்டர் இன்டர்ன்ஷிப் பிறகு உங்களுக்கு கம்பெனி ஸ்டாஃபாக மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் அண்ட் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அதோட கூட நம்ம வெப்சைட்லேயும் நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்ருக்கோம் வேலை வாய்ப்புகள் பற்றி. ஸோ அதையும் பாருங்கள், நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் நிறைய ஓப்பனிங் இருக்குது. இன்டர்ன் ட்ரைனி இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோச் இண்டஸ்ட்ரீஸ் இதில் தான் அந்த ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்த கம்பெனியில் நிறைய ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா QA quality அஷூரன்ஸில் கேட்டிருக்காங்க. ஜாப் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா degree in engineering course, degree தான் கேட்டிருக்காங்க. So degree in engineering course in any department, அதாவது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அஷூரன்ஸ் தான் மெயினாக கேட்டிருக்காங்க. Quality assurance, quality inspection, manual assembly operation, 8D report analysis, closing of complaints and including recall, இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. Six sigma. So மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ரொஃபைல் குவாலிட்டிக்காக கேட்டிருக்காங்க. Quality assurance, quality control, quality inspection இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ குவாலிட்டியில் ட்ரை பண்ணுறவங்க இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஒரு 6 மந்த் குவாலிட்டியில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா நல்ல ஒரு லீடிங் MNC company இது. ஸோ பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள், கொரோனா இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, all the best.